வணக்கம் மக்களே, நான் உங்கள் TigerManiMurugan. இருபது பேருக்கு உண்டான Chicken Biryani எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி பட்டை வகைகளை போட்டுக்கலாம். பட்டை வகைகள் கிளறி விட்ட பிறகு நறுக்கி வச்ச வெங்காயத்தை அதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடாம. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஸாக வரணும். அந்த கலர் வந்த பிறகு மற்ற இன்க்ரீடியண்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வெங்காயம் வந்து ப்ரௌனிஸாக வந்துருச்சு. நாம் அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை கிளறி விட்டுக்கணும். அதன் பிறகு தக்காளி, மிளகாய், தயிர் இதெல்லாம் ஒட்டுக்கா சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஓரளவு எல்லாம் வதங்கின பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இருபது பேருக்கு நாங்கள் மூணு கிலோ Chicken வாங்கியிருந்தோம். ஸோ சிக்கனை சேர்த்து விட்டு நல்லா கிளறி விட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா தண்ணி கொதிக்கணும். Chicken வந்து ஓரளவுக்கு நல்லா வேகணும். ஓரளவு நல்லா கொதித்து வந்த பிறகு பாதி அளவு வேக வச்சிருந்த அரிசியை அதோடு சேர்த்து தம் போட்டால் நீங்கள் எதிர்பார்த்த சுவையான Chicken Biryani ரெடி ஆயிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.